என்ன தோழர்களே, நண்பர்களே, வாடிக்கையாளர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவன் ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். என்ன சொந்தங்களே, இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பலர் என்ன நினைக்கிறோம் கேட்டீங்கன்னா, நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல, நம்மளால ஜெயிக்க முடியல, நம்மளால சாதிக்க முடியல, நான் இந்த உலகத்துல ஏன் பிறந்தேன்னு நினைச்சு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த பூமியில இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ, மகிழ்ச்சியோடு வாழ, நம்ம வந்து நாலு பேருக்கு உதவி செய்யற அளவுக்கு நம்ம எப்பவுமே வந்து வெற்றி பெற, நம்ம அந்த பூமியில எப்போதும் நம்ம சாதிக்க நம்மளால முடியும். அந்த சக்தி, அந்த ஆற்றல் நமக்குள்ள தான் இருக்குது. நீங்க ஒருவேளை கேட்கலாம், அது எப்படிங்க, நானும் எவ்வளவு முயற்சி எடுக்கிறேன், எவ்வளவு பிரயாசப்படுறேன், நானும் எவ்வளவு வேலைகள் செய்றேன், என்னால ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆஹ் நான் உங்களை பார்த்து சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்பவுமே வந்து கொஞ்ச நேரம் வெற்றியின் கதைகளை பேசுறோம், கொஞ்ச நேரம் நம்ம வந்து நல்ல கதைகளை பேசுறோம், அதிக நேரம் நம்ம வந்து கவலைப்படுறோம், அதிக நேரம் கவலை பத்தியே பேசுறோம், அதிக நேரம் பற்றாக்குறை பத்தியே பேசுறோம், அதிக நேரம் வந்து நம்ம வந்து தோல்வியை குறித்தே பேசுறோம். ஆஹ் எல்லாருமே வாடிக்கையாளர்களே, எல்லாருமே சொந்தங்களே, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் கவர்ந்து இருக்கிறோம். நம்ம தோல்வி பற்றி தான் பேசுறோம், நம்ம எப்பவுமே வந்து தரித்திரத்தை பத்தி தான் பேசுறோம், எப்பவும் பிரச்சனை பத்தி தான் பேசுறோம். அதனாலதான் பிரச்சனை நம்மளுக்கு வந்துட்டே இருக்குது. ஆனா அந்த உலகத்துல ஜா சாதிச்சவங்க, இந்த உலகத்துல பெரிய காரியங்களை செய்த பெரிய பெரிய மாவீரர்கள் எல்லாம் அவங்க வந்து எப்பவுமே தோல்வி பத்தி அதிகமா பேச மாட்டாங்க. அவங்க எப்பவுமே வந்து பற்றாக்குறை குறித்து அதிகம் பேச மாட்டாங்க. அவங்க எப்பவுமே நல்லவைகளை பேசுவாங்க, மேன்மையானவைகளை பேசுவாங்க. ஆஹ் அவங்க எப்பவுமே வந்து வெற்றி குறித்து பேசுவாங்க. எப்பவுமே வந்து அவங்க வாயில இருந்து நல்ல வார்த்தை தான் வரும். அவங்க வாயிலிருந்து எப்பவுமே வந்து ஜீவனுள்ள வார்த்தை தான் வரும். அவங்க எப்பவுமே சந்தோஷமான வார்த்தைகள் பேசுவாங்க. அப்படி அவங்க நல்லதை பேசுறதுனாலதான், அவங்க நல்ல வார்த்தைகளை பேசுறதுனாலதான், அவங்க வெற்றியை குறித்து யோசிக்கிறதுனாலதான் ஆஹ் வெற்றி மேல வெற்றி வந்து அவங்க வாழ்க்கையை பரவசப்படுத்துகிறது. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே வாடிக்கையாளர்களே, எல்லாருமே சொந்தங்களே, நீங்களும் வெற்றி மேல வெற்றி பெற, நீங்களும் செல்வத்திலும் செல்வாக்கில் விருத்தி அடைய எப்போதும் ஆஹ் நீங்க வந்து மேலானவைகளை நீங்க சிந்திங்க, நல்ல காரியத்தை பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பத்தி பேசுங்க. ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த நல்ல வார்த்தையின்படி நீங்க வந்து ஒரு மேன்மையான ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்கும் மாதிரி, நீங்க நிறைய மக்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி, நீங்க உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏத்தி வீட்டுக்காரங்க, உங்க சொந்தக்காரங்க, உங்க உறவினர் இருக்கிற எல்லாருக்குமே நீங்க வந்து எல்லா வகையிலும் உதவியா இருக்க இருக்கிற மாதிரி நீங்க ஒரு கற்பனை பண்ணுங்க, நீங்க கனவு காணுங்க. நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே நம்மளால மாற முடியும். இன்று முதல் ஒரு முடிவு எடுக்கணும். நான் வந்து எப்பவுமே நல்லவைகளை மட்டும் பேசுவேன், பாசிட்டிவான காரியங்களை மட்டும் பேசுவேன், வெற்றியின் காரியங்களை மட்டும் பேசுவேன். நான் அப்படின்னு ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்ம நல்ல வார்த்தைகளை பேசும்போது நம்ம வார்த்தையில் இருக்கிற சக்தி நம்மளை அஹ், வளப்படுத்தும். வெற்றி தாழ்வு வேற எங்கேயும் இல்ல, வெற்றியும் தாழ்வும் நம்ம வாயில தான் இருக்குது. என் நண்பர் நண்பர்களே, வாயை கரெக்டாக பயன்படுத்தும் போது அஹ், நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், செழிப்பா இருக்கும் என்று நான் உங்கள் மத்தியில் பதிவு செய்கிறேன். தேவையில்லாத வார்த்தைகள், குறை கூறுகிற வார்த்தைகள், வறுமையின் வார்த்தைகள், தோல்வியின் கதைகள் அஹ், நம்ம பேசவே கூடாது. எப்பவுமே வந்து நம்ம பாசிட்டிவாக பேச பழக வேண்டும். பாசிட்டிவாக நம்ம வந்து செயல்பட அஹ், வேண்டும். ஆஹ் அ- அப்படி நம்ம செயல்படும் போதுதான் நம்ம வாழ்க்கை வளமாக மாறும். நாமளும் அஹ், நம்ம குடும்பத்துக்கும், நம்ம பெற்றோர்கள் தாய் தகப்பனுக்கும், நம்ம சொந்தக்காரங்களுக்கும் நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாற முடியும். எல்லாருமே சொந்தங்களே, பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். நம்ம வந்து நல்ல வழியில, நேர்மையான வழியில நம்ம பணம் சம்பாதிக்க நம்மளுக்கு இறைவன் கடவுள் நிறைய வழிகளை, அஹ், வாய்ப்புகளை அஹ், நம்மளுக்கு கொடுப்பாரு. கொடுக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தும் போதுதான் நம் வாழ்க்கையில் நாம் முன்னேற முடியும். என் அருமை அஹ், நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற என் சொந்தங்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழ, சந்தோஷத்தோடு வாழ உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.